வணக்கம். வாழ்க்கையில முன்னேறதுக்கு முக்கியமான விஷயம் உழைப்பு அப்படின்றது மறுக்க முடியாத ஒன்றுங்க. உழைப்போட கூடிய நேர்மை மிக முக்கியமானது அப்படின்றது இந்த பதிவுல பார்க்கலாம். ஆக ஒரு ஒருத்தர் வாழ்க்கையில முன் உழைப்பு இருக்கணும், நேர்மை இருக்கணும். நேர்மையும் உழைப்பும் இரு கண்கள் மாதிரி இருந்தா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க அப்படின்றது ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தோட இந்த பதிவுல பார்க்கலாங்க. பால் ஹாஃப்மேன் அப்படின்றவர் America வில் மிகப்பெரிய பொருளாதார நிபுணருங்க. அவர் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே அமெரிக்க அரசாங்கம் அவரோட நிதி நிதி ஆலோசகராக நியமிச்சது அப்படின்னா பாத்துக்கங்களேன். அவருடைய இளம் பிராயத்துல தனக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை அடிக்கடி தன்னுடைய பேட்டியில் அவர் சொல்றது வழக்கங்க. பால் ஹாஃப்மேன் டிகிரி முடிச்ச கையோட வேலை தேடணும் முடிவு பண்றாரு. ஒரு டாக்டர் கிட்ட, அதாவது கால்நடை மருத்துவர்கிட்ட போய் வேலைக்கு சேரணும் முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் வேலை கேட்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த டாக்டர் தன்னோட காரை சேல்ஸ் பண்றதுக்காக ஒரு வியாபாரிகிட்ட பேசிட்டு இருக்காரு. வந்தவர் கேட்கிறாரு, டாக்டர் காரு நல்ல கண்டிஷன்ல இருக்கான்னு கேட்கிறாரு. ஆ நல்லாவே இருக்கே அப்படின்னு சொல்றாரு. ஆனா டாக்டருக்கு தெரியும் காரு அந்த அளவுக்கு சரியான கண்டிஷன்ல இல்லைன்னு. இருந்தாலும் எப்படியாவது இதை சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வியாபாரி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போ வந்த வியாபாரி சொல்றாருங்க, டாக்டர் டாக்டர் நீங்க உங்க கார் நல்ல கார் நீங்க சொல்றீங்க, நீங்களே எங்க வீட்டுல கொண்டு வந்து இதை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நீங்க கேட்ட தொகையை உங்கள்கிட்ட அப்பவே கொடுத்துட்றேன். ஆனா அப்ப நீங்க கொண்டு வந்து நம்ம வீட்டுல பாதுகாப்பா விட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கார் நல்ல காரா தானே இருக்கணும், அதனாலதான் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் யோசிக்கிறார், அந்த அளவுக்கு சரியா வருமான்னு தெரியல இந்த விஷயம், சரி அப்படிப்பா அப்படியே செஞ்சிடலாம்பா அப்படின்னு வேலை கேட்டு வந்த பால் ஹாஃப்மேன்ட்ட சொல்றாரு. தம்பி தம்பி நீங்க வேலை கேட்டு வந்திருக்கீங்க, நீங்க ஒரு வேலை செய்யுங்க, இந்த காரை சாரோட வீட்டுல கொண்டு போய் பத்திரமா சேர்த்துருங்க, உங்களுக்கு நான் வேலை கொடுத்துட்றேன், அதாவது கமிஷனும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு பால் ஹாஃப்மேனும் அந்த காரை ஓட்டின்னு போறாருங்க. வியாபாரி கூட வராரு. ரொம்ப கவனமா ஓட்டிட்டு போறாரு. ஐயோ நான் வேலை கிடைக்கணும், காரையும் சரியா கொண்டு போகணும், எப்படியோ பாதுகாப்பா கொண்டு போய் வியாபாரி வீட்டுல அந்த காரை விட்டுட்டு வியாபாரி கேட்கிறாரு பால் ஹாஃப்மேன்கிட்ட, தம்பி இந்த கார் உண்மையிலே நல்லா இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. பால் ஹாஃப்மேன் நமக்கு வேலை முக்கியம், கமிஷன் வேற வருதே அப்படின்னு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலான்னு வாயில் இருக்கிறாரு. ஆனா உண்மையிலே அந்த கார் நல்ல கண்டிஷன்ல இல்லை. அப்போ நல்லா இருக்குன்னு சொல்ல ஆரம்பிக்க வரும்போது அந்த வியாபாரி வீட்டுல ஒரு படம் இருந்துச்சு. அதுல ஒரு இயேசுநாதரோட படத்துக்கு கீழே இயேசு உன்னை கவனிக்கிறார், உன் வார்த்தையை கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறார் என்ற வாசகத்தை பார்க்கிறாரு. உடனே தன்னுடைய முடிவை மாத்திக்கிறாருங்க. இல்லைங்க சார், இந்த கார் அந்த அளவுக்கு சரியா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த வியாபாரிக்கு ஆச்சரியம், எப்படி இவ்வளவு நேர்மையாவர் இருக்காரு, இவர் இந்த காரு கொண்டு வந்து விட்டுட்டாரு, தொகையை வாங்கிட்டு போனா கமிஷன் கிடைக்கும், ஆனா உண்மையாவே இந்த கார் நல்லா இல்லை அப்படின்னு ஒரு உண்மையை சொன்னாரு. அந்த நேர்மை இவருக்கு பிடிச்சிருந்தது. உடனே இந்த நேர்மைக்காகவே அவரு அந்த பணத்தை கொடுத்து கார் இவருக்காக வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு சொன்னாரு, பரவாயில்ல தம்பி, உங்களுக்காக தான் வாங்க கார் வாங்கிக்கிறேன், நீங்க உண்மையா நேர்மையா சொல்லிட்டீங்க இல்லையா, அதுக்காகவே நான் அந்த காரை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்கிட்டே நீங்க வேலைக்கு சேர்ந்துருங்க அப்படின்னு அவர் வேலையும் கொடுக்குறாரு. ஆக அவருடைய நேர்மை அவருக்கு வேலையும் கொடுத்தது, அதே சமயத்துல அவருடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு ஊந்துகோலாக அமைந்தது. தொடர்ந்து அவர் நேர்மையாகவே செயல்பட்டார், கடுமையாக உழைத்தார், அடுத்தடுத்த வேலைக்கு சேர்ந்தார். அமெரிக்காவின் நிதி ஆலோசகராக தன்னை உயர்த்தி கொண்டார். ஆக ஒருத்தர் கடினமான உழைப்போடு சேர்ந்து நேர்மையோடு இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்கிறோம். இதை போன்ற நல்லதொரு கருத்துக்களை நாளும் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் NATIONAL ACADEMY SARAVANAN subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எந்த மாதிரி பதிவுகள் நம்முடைய இந்த சேனல்ல இருக்கலாம் அப்படின்னு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.